அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு. வைச்சன ஆறு அரும் அகற்றியே வைத்து அப்படிங்கிற. ஸோ வைத்தன ஆறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாரு இந்த இடத்துல. எங்க? இந்த உடம்புக்குள்ள. இப்போ நான் வேற நீ வேற அப்படின்ற சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? போன பாடலில் பார்த்தோம், தான் வேறு அவன் வேறுன்னு ரெண்டு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த எண்ணத்துக்குள்ள, இந்த உடம்புக்குள்ள, இல்லை மனசுக்குள்ளன்னு வச்சுக்கலாம், ரெண்டும் சேர்த்துன்னு வச்சுக்கலாம், ஒரு விஷயத்த வச்சிருக்காராம். அதான் வைத்தனை வச்சுட்டார். எப்போ வச்சார் இந்த இடத்துல? எப்போ இறைவன்ட்டு வந்து பிரிஞ்சு வந்து உடம்பு எடுத்தமோ அப்போவே வச்சுட்டார். பிறவி எடுக்கும் போதே உடம்புல வச்சுட்டாரு. என்ன வச்சாரு? ஆறு ஆறும் அப்படிங்கிறார். ஆறு ஆறு எத்தனை? முப்பத்தாறு. இந்த முப்பத்தி ஆறை அகற்றியே வைத்து அப்படிங்கிறாராம். என்ன? இந்த உடம்புல இருந்து நீக்கி வைக்கிறாராம் இந்த இடத்துல. ஆறு முப்பத்தாறு. நீ எது இந்த முப்பத்தாறு அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாரும் சைவ சித்தாந்தம் நிறைய படிச்சிருக்கோம். ஸோ முப்பத்தாறு தத்துவங்களை தான் இந்த இடத்துல சொல்கிறாரு. முப்பத்தாறு தத்துவங்களும் உடம்பில் இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக அந்த எண்ணம் வந்து எந்த எண்ணம், போன பாடலில் சொன்ன அந்த எண்ணம் வந்து வராது, தானே அவன் என்ற எண்ணம் வராது. ஆனால் அந்த சரணடைதல் நம்ம சொல்றோம் இல்லையா, சொல்லும் பொழுது என்னாகும், ஒரு ஒரு தத்துவமாக ஒரு ஒரு தத்துவமாக நம்மிடம் இருந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ விலகி எப்போ முப்பத்தாறு தத்துவம் விலகுதோ அப்போ தான் அந்த நிலைக்கு போகும். அதை தான் இங்கே சொல்கிறாரு. முப்பத்தி ஆறையும் என்ன பண்ணுறாராம், அவரே அகற்றுறாராம். எப்போ அகற்றுறாரு? நம்ம நான் என்ற மனதை அவர்கிட்ட சாற்றும் பொழுது, முழுமையாக சரணாகடையும் போது நம்மிடம் இருந்து அவர் அகற்றி வைக்கின்றார். அடுத்து என்ன சொல்றாரு? மெச்ச பரமன் தான் வியத்தும் மேலிட்டு அப்படிங்கிறார். மெச்ச பரமன் அப்படிங்கிறார். மெச்ச அப்படின்னா ஒரு ஆக்சுவலாக ஒரே வார்த்தை, மெச்ச பரமன் அப்படின்றது. பரம்னா எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளாகிய இறைவன். அந்த இறைவனை தான் மெச்ச பரமங்கிறாரு. மெச்சுதல் அப்படின்னா வியத்தல் அப்படின்னு பொருள். நம்ம பேச்சுவாக்கில் சொல்லுவோம், ரொம்ப மெச்சிக்கிற நீ உன்னையே நீ ரொம்ப மெச்சிக்கிற அப்படின்னு பேச்சுவாக்கில் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துவோம். ஏன்னா தன்னைத்தானே ரொம்ப பெருமையாக பேசினா அந்த வார்த்தையை பயன்படுத்திக்குவாங்க, மெச்சுதல் அப்படின்னு. ஸோ வியத்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது மெச்சுதல் அப்படின்னா. ஸோ அப்போ மெச்ச பரமன் அப்படின்னா ரொம்ப வியக்கத்தகுந்த பரம்பொருளாகிய இறைவன். எப்போ வியப்பாங்க இந்த இடத்துல? தான் காணாத ஒரு பொருளை கண்டாலோ, இல்லை கேட்காத ஒன்றை கேட்டாலோ, இல்லையா, ஐம்பொருளுங்கெல்லாம் உணர இதுவரை உணராத ஒரு விஷயத்த புதுசாக அவர்கள் உணர்ந்தாங்கன்னா, ஆஹா எவ்வளோ பெரிய அதிசயம், ஆற்றல் மிக்கது அப்படின்னு சொல்லி ஒரு வியந்து பார்ப்பாங்க இந்த இடத்துல. ஸோ இறைவன் அப்படித்தான். இறைவனிடம் வந்து அவருடைய மனதை வந்து அவருடைய திருவடியில் சரணடைய வைக்கும்போது அது உணரக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா. முப்பத்தாறு தத்துவம் அகலுக்கும் போது ஒவ்வொரு அனுபவங்களும் விதவிதமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ கிடைக்கும் போது தான் இறைவனை பற்றி உணர ஆரம்பிப்பாங்க. அதான் மெச்சக்கு மெச்ச பரமன் அப்படிங்கிறார். ரொம்ப வியக்கத்தகுந்த அந்த பரம்பொருள் வியாபத்தும் வியாத்தும் மேலிட்டு அப்படிங்கிறாரு. வியாத்தும் அப்படின்னா வியாபித்தல் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ என்ன பண்ணுறாரா, இறைவன் வந்து எல்லாத்துலேயுமே வியாபிச்சிருக்கார். அவர் இல்லாத பொருள் என்று எதையும் சொல்ல முடியாது. கடலில் இருக்கக்கூடிய தண்ணியிலும் வியாபிச்சிருக்காரு, அந்த கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மீதும் வியாபித்திருக்கின்றார் இல்லையா? அப்போ எங்கே பார்க்கின்ற எல்லா பொருளையும் அவர் தான் வியாபிச்சுட்டு இருக்கார் இந்த இடத்துல. ஸோ அவர் தான் வியாபிச்சிருக்காரு அப்படின்னா என்ன ஆகுது இந்த இடத்துல? இந்த வியாபித்தல் என்ற அந்த ஒரு தத்துவம் இருக்கு இல்லையா, ஒரு நிலை இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுறாராம், இவருக்கும் கொடுக்குறாராம். யாருக்கு இந்த இடத்துல? யாரு தன்னுடைய மனதை இறைவனிடத்தில் சாற்றுகின்றாரோ அவருக்கும் என்ன பண்றாராம், மேலிட்டு அப்படிங்கிறாராம். ஸோ என்ன பண்றாரு, அவங்க மேல அந்த தத்துவத்தையும் மேலே வைக்கிறாரு இந்த இடத்துல. வைக்கும் போது என்ன ஆகும், இவரும் அந்த உணர்வை பெறுவார். முப்பத்தாறு தத்துவத்துல ஒன்று ஒன்றா விலகிக்கிட்டே இருக்கும். வியாபிக்க வியாபிக்க, ஆஹா நான் தான் இந்த தண்ணி, முதல்ல நான் தான் இறைவன் தெரிஞ்சுக்கிட்டாரு இல்லையா, நானே இறைவன் என்ற நிலையை வந்துட்டார். அப்போ இறைவன் எல்லாத்துலேயும் வியாபிச்சிருந்தான்னா அப்போ இவரு தானே இறைவன் உண்மைன்னா அப்போ என்ன, இவரும் வியாபிச்சிருக்கணும் இல்லையா? அதை தான் இங்கே சொல்றாரு. இவரும் ஆஹா நான் தான் அந்த தண்ணி, நான் தான் அந்த மீன், நான் தான் அந்த பசு, இப்படி எல்லா உணர்வுகளுமே கொஞ்சம் கொஞ்சமாக வருமா. அதான் மேலிட்டு அப்படிங்கிறாரு. ஸோ அவரே அந்த நிலைக்கு கொண்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நிச்சயமாக சிவமாக்கி நேயத்தால் அப்படிங்கிறார். நிச்சயமாக அப்படிங்கிறாரு. நிச்சயம்னா தெரியும் எல்லாருக்கும், உறுதியாக இந்த இடத்துல. சிவமாக்கி அப்படிங்கிறாரு. சிவம்னா யாரு? இவருடைய இவரையே இந்த இடத்துல சிவமாக்கிடுறாரு. இப்போ சிவம்னா நம்ம தனியாக போய் தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, ஆனால் இந்த இடத்துல சிவமாக்குறாரு. சிவம்னா என்ன, நம்ம பல இடத்துல பார்த்துட்டோம். அன்பு, அருள், அறிவு இதெல்லாம் உருவம் தான். அப்போ இவர் இந்த இடத்துல யார் தன்னுடைய மனதை இறைவனிடத்துடைய திருவடியில சரணடைய வச்சாங்களோ அவரே இந்த இடத்துல என்ன ஆகுறாரு, இந்த இடத்துல அன்பின் உருவமாக மாறிடுறாரு, அறிவினுடைய உருவமாக மாறிடுறாரு, அருளினுடைய உருவமாக மாறிடுறாரு. ஆக்கி நேயத்தால் அப்படிங்கிறார். முழுமையாக அதை ஆக்கிட்டு நேயம் அப்படிங்கிறார். நேயம்னா இந்த இடத்துல முன்னாடியே பார்த்துட்டோம், அன்பு தான். ஸோ அன்புனா என்ன இந்த இடத்துல நேயம்னு சொல்லப்படுறது அன்பினுடைய மொத்த உருவகம் இந்த இடத்துல. இப்போ இறைவன்கிட்ட இருக்க அன்பு வந்து நம்மளால் அளவிட்டு சொல்ல முடியுமா? மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய அன்பை கூட அளவிட்டுடலாம், ஏன்னா அது சிறிது அளவுக்கு மேலே பாசமாக மாறி போயிடும் இல்லையா? க க தொடர்ந்து அந்த கருணையினால் வர்ற கண்ணீர் வருமா, ஆனந்த கண்ணீர் வருமானா வராது, கொஞ்ச நேரத்தை நின்றுடும் அந்த இடத்துல இல்லையா? ஆனால் மா இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய கருணைக்கு அளவே கிடையாது இந்த இடத்துல. ஸோ அதான் நேயம். ஸோ அது போல் மாற்றிடுறாராம் இந்த இடத்துல, அன்பின் மொத்த உருவமாக மாற்றிடுறாராம் இந்த இடத்துல. மாற்றிட்டு அச்சம் கெடுத்து என்னை ஆண்டன நந்தியே அப்படிங்கிறது. அச்சம்னா பயம் அப்படின்னு பொருள். இந்த பயம் கெடுத்து அப்படிங்கிறாரு. என்ன பண்றாராம், நீக்கிறாராம் இறைவன் இந்த பயத்தை. ஏன்னா இறைவனிடம் வந்து அடைய தய தடையா இருப்பது பயம் என்ற ஒன்றுதான் மூல காரணம். நம்ம மும்மலங்கள், ஆசவம், ஆணவம், மாயைன்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம், இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குன்னு. ஆனால் இது எல்லாத்திற்கும் இந்த இடத்துல முன்னாடி நிற்கிறது பயம்தான் இந்த இடத்துல.
ஒரு ஒரு பொருளும் நம்மை விட்டு செல்லும் போது நம்ம என்ன ஆவோம் என்ற பயம் வந்து தனியாக மனுஷன் முன்னாடி வந்து நின்றுடும். ஒரு துறவி இருக்கார், ரொம்ப ஆனந்தத்தில் இருப்பார் அவர் இல்லையா, ரொம்ப பரமானந்தத்தில் இருப்பார். இல்லை பல மடங்கள் கூட இருக்குது, அது போல் ஞான நிலையில் இருக்கக்கூடிய மடங்கள்லாம் கூட இருக்குது. திடீர்னு அவர் வந்து நீ இங்கே வந்து இருந்துக்கோன்னு யாராவது ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்குவோம், மேவே நாடு நடக்குதுன்னே வச்சுக்கோம். மேலே ஒரு பெரிய ஞான நிலையில் இருக்கிற என் கூடயே வந்து இருன்னு சொன்னோன்னா அப்போ அதை விட வேறு பேர் என்ன இருக்கும்? ஆனால் என்ன ஆகும் மனுஷன் சிந்தனை, இங்கே வந்து இருந்தால் நமக்கு ஏசி இருக்குமா, கட்டில் இருக்குமா, இப்படி பலவிதமான சிந்தனைகள் வந்து உடனே அவனுக்கு உலகப்பட்டில் இது இல்லை இருக்காது, இது இல்லாமல் நம்ம எப்படி இருக்க முடியும், இந்த மாதிரி சிந்தனை வந்து இந்த இடத்துல போக ஆரம்பிச்சிருது. காரணம் என்னென்னா பயம். ஏன் அது இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்ற அந்த பயம். அந்த பயத்தை என்ன பண்ணுறான், கெடுத்து அப்படிங்கிறார். ஏன்னா இப்போ அன்பின் உருவமாக எல்லாத்துலேயும் இருக்க மாதிரி மாறிட்டார். இப்போ பயம் என்ற ஒன்று அவருக்கு வரக்கூடாது இல்லையா, அதனால தான் என்ன பண்ணுறாரு, துளியளவு பயம், அணு அளவு பயம் இருந்தாலும் அதை என்ன பண்ணுறாரு, கெடுத்து அப்படிங்கிறார். கெடுத்துட்டு என்னை ஆண்டனன் நந்தியே அப்படிங்கிறார். என்ன பண்றாராம், இவரை ஆட்கொண்டு விட்டார். ஆட்கொண்டு விட்டார்னா என்ன, இவருடைய உடம்பு நூறு சதவீதம் அந்த பரம்பொருளாகிய இறைவன், அந்த அசையா சக்தியாகிய இறைவன் என்ன பண்றாரு, உள்ளேயே வந்து நின்று அமர்ந்து விடுகின்றார். எப்படி குருவாகவே வந்து இந்த இடத்துல அமர்ந்து விடுகின்றார். இறைவனே குருவாக வந்து அமர்ந்துடுறார். அப்போ அவர் இவர் என்னென்னலாம் செய்கிறாரோ அதெல்லாம் இறைவனுடைய செயல், இவர் என்ன பேசுகிறாரோ அதெல்லாம் இறைவனுடைய பேச்சு. ஸோ இதான் நாலாவது அடியில் குறிப்பிட்றார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, யார் ஒருவர் தன்னுடைய மனதை இறைவனிடத்தில் சாற்றுகின்றாரோ அவரிடம் இல்லை இருக்கக்கூடிய முப்பத்தாறு தத்துவங்களையும் இறைவன் அங்கு அகற்றி வைத்து விடுகின்றார். அகற்றிய பின்பாக அவர் மிகவும் வியக்க வியந்து இந்த இறைவனை பார்க்கின்றார். ஸோ பார்க்கும் பொழுது எப்படி இறைவன் எல்லாத்துலேயும் கலந்துருக்காரு அப்படின்னு அவர் வியந்து பார்க்கும் பொழுது இறைவன் இவரையே அந்த அனைத்திலும் இருக்கின்றார் என்ற நிலையை, தன்மையை இவருக்கு கொடுக்கின்றார். கொடுத்த பின்பாக தானே அனைத்திலும் இருக்கின்றோம் என்று அவர் உணர்ந்த பின்பு இவரையே அன்பின் உருவமாக, அறிவின் உருவமாக, அறிவில் உருவமாக முழுமையாக மாற்றி வைத்து விடுகின்றார். மாற்றிய பின்பாக அவரிடம் இருக்கக்கூடிய அணு அளவு பயம் என்ற ஒன்றும் இல்லாமல் அவரிடம் இருந்து அகற்றி அவர் முழுமையாகவே இறைவனானவன் அந்த அசையா சக்தியாக இவருடைய உடலுக்குள் வந்து அமர்ந்து விடுகின்றார். எப்படி அமர்கிறார்? குருவாகவே வந்து அமருகின்றார். அப்போ குருவா வந்து அமர்ந்துட்டார்னா அவருடைய சுண்டு விரல் அசைவு கூட யாரேனும் ஒருவருக்கு நன்மை செய்யும். சிறு அசைவு கூட நன்மை செய்யும். ஏன்னா அங்கே இறைவனே குருவா வந்து அமர்ந்துடுறார். இறைவன் அசை அசைவில்லாத பொருள். அப்போ இவரும் இந்த இடத்துல அசைவில்லாமல் தான் இருப்பார். இந்த இடத்துல இவருக்கு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, தாகம் இருக்காது, எந்த விதமான உணர்வுகளும் இருக்காது, ஐம்புலன்களும் அற்ற நிலையில் இருப்பார். இந்த இடத்துல சிந்தனை இருக்காது இந்த இடத்துல. ஸோ மனிதன் சராசரி ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான குணங்களும் அங்கே இருக்காது அந்த இடத்துல. ஸோ அந்த நிலைக்கு அவர் சென்று விடுவார். ஸோ இது அந்த பாடலுக்கான கருத்து.